அதான் இந்த பொதுவாக இந்த கருத்து கணிப்புகள்லாம் வந்து ஒரு பரபரப்பை, ஒரு பேராவலை சம்பந்தப்பட்டவர்களுக்கு தோற்றுவிப்பதில் வந்து எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. கருத்து கணிப்புகள் சில சமயம் கருத்து திணிப்புகளாகவும், சில சமயம் ஒரு நெரேட்டிவை செட் பண்றதுக்கான ஒரு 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 வழிகாட்டியாகவும் அல்லது ஒரு ஒரு ஆக்ஷன் பிளானாகவும் ஒரு அஜெண்டாவாகவும் கூட நவடேஸ் வந்து பல கட்சிகள் அதை கையாளுறதை நம்ம பார்க்குறோம். அதுவும் ஆளுகின்ற பொறுப்பில் இருக்கிற கட்சிக்கு பலவிதமான ஒரு வழிகள் இருக்கின்றன. பல ஏஜென்சிஸை என்கேஜ் பண்ணுறது அல்லது பல மீடியாக்களை பயன்படுத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அரசல் புரசலாக நமக்கு அவ்வப்போது வந்து கொண்டிருக்கிற ஒரு செய்திகளாக நம்ம பார்க்குறோம். அதனால் ஓவராலாக வந்து ஒரு கருத்து கணிப்பை ஒன்றும் இல்லைன்னு ஒதுக்கவும் முடியாது. சரி, இது வந்து ரொம்ப ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கான ஒரு பூஸ்ட் பண்ணுறதுக்கான இல்லை ஒரு வெற்றிக்கான நெரேட்டிவை செட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா அப்படின்ற அந்த பார்வையும் இருக்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதை அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த புதிய தலைமுறை கருத்து கணிப்பு கிட்டத்தட்ட அந்த கருத்து கணிப்புன்ற அடிப்படையிலேயே தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதோட மொடாலிட்டிஸே சயின்டிஃபிக் வேல என்ன எப்படி பண்ணாங்க, என்னென்ன ஏஜ் குரூப்பில் பண்ணாங்க, எவ்வளோ பேரை பண்ணாங்க, எந்த ஏரியாவில் பண்ணாங்க, ரூரல் அர்பன், அது மாதிரி பல விஷயங்கள் இது இருக்குது. அதில் இன்டெப்த்தாக அதுக்குள்ள டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு சரியா தெரியாதனால அதோட எண்டு ஃபிகர் தான், ஃபைனல் ஃபிகர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபைனல் ஃபிகர்லேருந்து தான் நம்ம இன்ஃபரன்ஸ்லாம் நம்மளுடைய கருத்துக்கள்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்ம ஆல் இண்டியா லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து BJPக்கு வந்து இப்போ முந்நூற்றி மூணு இடங்கள் இருக்கு. அது கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றி அறுபத்தோ அறுபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி நாலு வரையும் அவங்க கொடுக்குறாங்க, இடங்கள் கொடுக்குறாங்க. அது கிட்டத்தட்ட வந்து because nowadays பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு BJPக்கான ஒரு ஹைப் இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த ஐந்து மாநில தேர்தல்கள் நடந்த பிறகு, அப்புறம் அந்த ராமர் கோயில் போன்ற விஷயங்களை bjp கையில் எடுத்த பிறகு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் பொதுவாகவே பரவலாகவே இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த ஐந்து மாநில தேர்தல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெலுங்கானா அண்ட் மிசோராமில் பார்த்தீங்கன்னா மிசோராமில் வந்து காங்கிரஸ் வந்து இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு, பட் ஒரு இடம் தான் வாங்கியிருக்கு. வேற அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கின bjp ரெண்டு இடம் வாங்கியிருக்கு. அதுலேயே பார்த்துக்கலாம் இந்த பர்சன்டேஜுக்கும் அந்த சீட் கன்வர்ஷனுக்கும் உள்ள விஷயங்கள் என்னென்ன தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கின காங்கிரஸ் ஒரு சீட் தான் வாங்கியிருக்கு. அஞ்சு பர்சன்ட் வாங்கின bjp ரெண்டு சீட் வாங்கியிருக்கு அங்க. அப்போ ஏதோ ஒரு ஏரியாக்கள்ல ஒரு கான்சன்ட்ரேட்டடா BJPயோட ஆதரவாளர்கள் அங்க இருக்காங்க. அது கம்யூனலா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஒரு கம்யூனிட்டி சம்பந்தப்பட்ட விஷயமா கூட அது இருக்கலாம். ஸோ அது மாதிரி இருக்கிறப்போ எந்தெந்த ஏரியால எந்தெந்த மாதிரி மத்திய, வடக்கு, சென்னை அந்த மாதிரி விஷயங்கள் பிரிச்சு பார்க்குற மாதிரி இந்தியாவையும் கொஞ்சம் வடக்கு, தெற்கு, மேற்கு இந்த மாதிரிலாம் பிரிச்சு பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த மாதிரி தான் அவங்களும் பார்த்துட்டு தான் இந்த ஃபிகர்ஸ்லாம் அரைவ் பண்ணியிருக்காங்க. பட் என்னுடைய பொதுவான பார்வை என்னன்னா வந்து பாஜக வந்து ஒரு பெட்டர் பொசிஷன்ல இருக்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் நம்ம எப்படி இங்க திமுகவுக்கு ஒரு ஆன்டி இன்குபன்சி ஆன்டி இன்குபன்சி சொல்றோமோ கிட்டத்தட்ட அதே மாதிரி பத்து வருஷம் ஆண்ட ஒரு ரெண்டரை வருஷம் கட்சிக்கே நீங்க இன்குபன்சி கொடுக்கும்போது பத்து வருஷம் ஆண்ட பாஜகவுக்கு இன்குபன்சி ஃபேக்டர் கொடுக்காம ஒரு கருத்து கணிப்பு ஒர்க் பண்ண முடியுமான்றது எனக்கு டவுட்டா இருக்கு.
அதான் அதுக்கு நீங்க இன்கம்பன்சி ஃபேக்டர் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். பத்து வருஷம்ன்றது it is a long period for a party to rule the country. அதனால அதுலேருந்து வெளியில வரதுக்கான ப பல விஷயங்கள், ஒரு மாற்றம் தேவை என்கிற ஒரு அர்ஜி வந்து மக்கள்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஆனா அதற்கான மாற்றத்தை பெறுவதற்கான ஒரு அமைப்பு அங்க இருக்கா அப்படின்னா, அதை பயன்படுத்தி கொள்வதற்கான ஒரு அமைப்பு அங்க இருக்கான்னா அதுல கொஞ்சம் சந்தேகத்துக்கிடமான இடங்கள்லாம் இருக்கு. இந்தியா கூட்டணி அந்த அளவுக்கு ஒரு ஒரு வயபிளான ஒரு யூனிட்டா ஃபார்ம் ஆயிடுத்தாது, அது மாற்றிய ஒரு இந்த ஆட்சியை மாத்தணும், பத்து வருஷம் போரும்பா, let us give a change அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றா இந்தியா கூட்டணி இருக்கான்னா அது முதல்ல ஆரம்பத்துல இருந்தது, இடையில வந்து ரொம்ப மோசமா படுத்து போச்சு. இப்போ வந்து மறுபடியும் ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் அகிலேஷ் யாதவ் சேர்ந்ததுல இருந்து வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ காஷ்மீர்லயும் வந்திருக்கு, ஆம் ஆத்மியோட சேர்ந்திருக்காங்க. ஆம் ஆத்மியோட சேர்ந்தது வந்து நீங்க சாதாரணமா நினைக்க முடியாது. குஜராத்ல ஆம் ஆத்மி போன வாட்டி பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாங்க, காங்கிரஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒரு பர்சன்ட் வாங்கினாங்க. ஸோ இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. குஜராத்ல இருபத்தஞ்சு சீட் இருக்கு, ரெண்டு சீட் ஆம் ஆத்மி கொடுத்துருக்காங்க, இருபத்தி மூணு இடத்துல காங்கிரஸ் நிற்க போறாங்க. ஸோ ரெண்டு பேரும் எப்படி பிளே பண்ணுவாங்கங்க? குஜராத் வந்து அது பாஜகவுடைய பாஸ்டியன் கோட்டைன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பட் எல்லா இடத்துலையுமே மக்களுக்கு வந்து ஒரு சேஞ்ச் பண்ற ஒரு மனோபாவம் வந்ததுன்னா அது எவ்வளவு பெரிய ஆட்சியா இருந்தாலும் மாத்திடுவாங்கன்றது என்னுடைய கருத்து. என்னன்னா, நீங்க ஆக்சுவலா பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் the கவர்மெண்ட்னு எடுத்துட்டீங்கன்னா அது வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அது வந்து விலைவாசியா இருக்கட்டும், இல்லை வெவ்வேறு விஷயங்கள்ல வந்து பாஜக அரசை குறை சொல்வதற்கு பல விஷயங்கள் இருக்கின்றன. ஆனா அந்த பல விஷயங்களை தாண்டி நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம் என்று பாஜக பல விஷயங்களை சொல்லுகிறது. என்னுடைய அடிப்படையான விஷயம் வந்து ஒரு ஜனநாயகத்து ஜனநாயகத்துல வந்து ஒரு மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக தேவை என்பது என்னுடைய கருத்து. அது வந்து இயல்பாகவே ஒரு நீங்க ஒரு ஒரே கட்சியை ரொம்ப வருஷம் ஒரே இடத்துல உட்கார வச்சீங்கன்னா அது வந்து ஒரு டெமோக்ரஸிக்கு ஆபத்தான, அது வந்து ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் என்பது என்னுடைய திடமான தீர்க்கமான கருத்து. இது பாஜக மேல உள்ள வெறுப்புனாலோ வேறு வேறு காரணத்தினாலோ சொல்ல வரல. அது யூபிஏ கவர்மெண்ட்டையும் பத்து வருஷத்துக்கு மேல இருக்கிறது it's not a good thing. அதோட எண்டு பீரியட்ல அது பலவிதமான ஊழல்கள்ல சம்மந்தப்பட்டது. இப்பவும் பாஜக ஏழரை லட்சம் கோடி சிஏஜி ஊழல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கு. ப்ராப்ளம் என்னன்னா மோ மீடியாக்கள் அதை எடுத்து சரியா ஹேண்டில் பண்ண மாட்டேன்றாங்க. அது ஆப்வியஸ்லி அது என்ன காரணம் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். அதை பத்தி நான் டீட்டெயிலாக போக விரும்பல. ஸோ அதனால பல விஷயங்கள் இருக்கு, பாஜகவை குறை சொல்வதற்கான பல விஷயங்கள் இருக்கு. ராமர் கோவில் எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு ஹைப் கொடுக்கல, அதனாலதான் நிதிஷ்குமார் இழுக்கிறாங்க, ஜெயந்த் சௌத்ரி இழுக்கிறாங்க, அங்க ஹேமந்த் சோரனை கைது பண்றாங்க, அங்க இமாச்சல்ல கவுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக பண்றாங்க? ராமர் கோயிலும் அவங்களுக்கு எதிர்பார்த்த ஹைப் கொடுக்கல, அந்த ஓட் பேங்க் அவங்களுக்கு கொண்டாடாது போல் இருக்கு. ஏன்னா அந்த ஹைப் கிளம்பி புஷ்ஷுன்னு அடங்கி போச்சு அந்த ராமர் கோயில் விஷயங்கள். இப்போ அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் உத்தரப்பிரதேச ரோடு ரோட் ஷோ நடத்தின போது அந்த அங்க வந்த கூட்டம் வந்து எதிர்பாராத கூட்டம். அது ஆக்சுவலா அந்த கூட்டத்தை பத்தி நேஷனல் மீடியா கண்டுக்கவே இல்லை, எதை அதை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. என்ன காரணமோ தெரியவில்லை, மீடியாக்கள் வந்து அதோட பிஹேவியர் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் அஸ்டானிஷிங்கா, ரொம்ப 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 அஸ்டானிஷிங்கா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அது அதுக்கான ரீசன்ஸ்க்கு உள்ள போகுந்தா அது ஒரு பெரிய நீண்ட விவாதமா போகும். ஆனால் அது வந்து ஒரு சேஞ்சை விரும்புகிற மக்களுக்கு ஐம்பது அறுபதாயிரம் வேகன்சிக்கு ஐம்பது லட்சம் பேர் அப்ளை பண்றாங்க. அந்த ஐம்பது லட்சம் பேர் எழுதும் போது காப்பி அடிக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே நடக்குது. அந்த எக்ஸாமையே க்ளோஸ் பண்றாங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசல எட்டு இருபத்தி ரெண்டு மே வருஷம் மே மாசம் வந்து எட்டுல பத்து லட்சம் வேகன்சி ஃபில்அப் பண்றேன்னு சொல்றாரு பிரைம் மினிஸ்டர் மோடி. இதுவரையும் எட்டரை லட்சம் வேகன்சியை ஃபில்அப் பண்ணியிருக்காரு. அந்த எட்டரை லட்சம் வேகன்சிக்கு அப்பா அப்ளிகேஷன் போட்டவங்க இருபத்தி ரெண்டு கோடி அப்படின்றப்போ இந்தியாவுடைய ப்ராப்ளம் என்ன? ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கடன் இன்னைக்கு நூத்தி இருபத்தி லட்சம் கோடி கடனா மாறி இருக்கு. இதை பத்தி யார் கேட்கறது ஆக்சுவலா? ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி பல விஷயங்கள், கேஸ் விலையாகட்டும் பெட்ரோல் விலையாகட்டும், இதெல்லாம் அன்றாட பிரச்சனைகள். மக்களுடைய வாழ்வாதாரம் அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும்பொழுது மதம் கடவுள் என்கிற பிரச்சனையை ஓரம் கட்டிவிட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புவார்கள் என்பது என்னுடைய கருத்து. அப்படி மாற்றத்தை விரும்புகிற மக்களுக்கு வயபிளான ஒரு யூனிட்டாக இந்தியா யூனிட் இருந்ததா இருந்து இருந்து இருக்கிறது என்றால் இருக்கும் என்றால் அது ஒன்று சேர்ந்து ஒரு மினிமம் காமன் அஜெண்டா போட்டு எல்லா தலைவர்களும் எல்லா மாநில தலை தலைநகரங்களையும் போய் பேசினார்கள் என்றால் பேசினார்கள் என்றால் நிச்சயமாக bjp முன்னூத்தி மூணுல இருந்து ஒரு நூறு சீட்டை bjpக்கு குறைச்சா கூட அவர்கள் மெஜாரிட்டி வருவது என்பது ரொம்ப கஷ்டமான கஷ்டம், மிகவும் கஷ்டம். அதுவும் மத்திய பிரதேசோ அல்லது வந்து ராஜஸ்தானோ போன்ற இடங்கள்ல காங்கிரஸுக்கும் பாஜகவுக்குமான போரா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு மாநிலங்கள்ல வந்து முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ஒரு நானூறு கான்ஸ்டிடியூன்சில பாஜகவுக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்துவதற்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. இப்போ சமீப கால ஒரு டெவலப்மெண்ட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கும்போது அதனால இந்த முன்னூத்தி அறுபத்தி நாலு டு முன்னூத்தி எழுபத்தி நாலு என்கிற இந்த கணிப்பு தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிச்ச உடனே அந்த பிரச்சாரம் எந்த வகையில் போகிறது, இந்தியா கூட்டணி எப்படி தகவமைத்துக் கொள்கிறது போன்ற விஷயங்கள், எப்படி பிரச்சார பணியை அமைத்துக் கொள்கிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் பொறுத்துதான் இந்த முன்னூத்தி அறுபத்தி நாலு முன்னூத்தி எழுபத்தி நாலு நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியுமே தவிர மற்றபடி அடிப்படையில பார்க்கும்போது தற்சமயம் பார்க்கும் பொழுது இது கொஞ்சம் கொஞ்சம் அதிகமான ஃபிகரோ அப்படி என்கிற எண்ணம் எனக்கு தோன்றுகிறது. அதான் ஆல் இந்தியா லெவலில் என்னுடைய கருத்து. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த புதிய தலைமுறை இந்த கருத்து கணிப்பு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு. எப்படி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருபத்தோராம் இருபத்தோரு இருபத்தோராம் வருஷம் எலெக்ஷன்ல நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கின திமுக கூட்டணி திமுக முப்பத்தி எட்டு பர்சன்ட்டுக்கா வருது அப்படின்றதுல பத்தொன்பதுல ஐம்பத்தி மூணு பர்சன்ட் வாங்கினது முப்பத்தெட்டு பர்சன்டா வருது, இல்லை மூணு பர்சன்ட் வாங்கின பாஜக எப்படி பதினெட்டு பர்சன்ட் போச்சு? இது நிச்சயமாக ஒரு ஒரு கட்சி வந்து பாஜக என்கிற கட்சி தமிழகத்தில் காலூன்றி கொள்வதற்காக பலவிதமான செயல்பாடுகளில் இது இறங்கி இருக்கிறது. அதுல annamalai யாத்திரையும் ஒன்றா நான் பார்க்குறேன். ஆன்டி dmk போஸ்டரை வந்து ரொம்ப தெளிவா ஒரு ஹார்டா எடுக்கிறது மூலமாக இன்னும் ஒரு ஆன்டி dmk ஓட்டை வாங்குறதுக்கான முயற்சிகள், அதில் பிரைம் மினிஸ்டர் அடிக்கடி இங்கே விசிட் பண்ணுறது மூலமாக மோடியோட இமேஜை வந்து இன்னும் கொஞ்சம் உயர்த்துவதன் மூலமாக அதற்கான ஓட்டு வங்கியை வாங்குவதற்கான ஒரு முயற்சிகள் அது இறங்கிறது நம்ம பார்க்குறோம்.
தமிழ்நாட்டுல வந்து ஆன்டி dmk ஓட்டு எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஆன்டி மோடி ஓட்டு இங்க முக்கியமான விஷயம். ஆன்டி மோடி ஓட்டு என்பது இங்க கணிசமாக இருப்பது என்பதை யாரும் மறுப்பதற்கில்லை. அதான் பத்தொன்பது வெற்றிக்கு அதான் காரணம், ஆக்சுவலா ஸ்வீப்புக்கு அதான் காரணம். அந்த ஆன்டி மோடி அஞ்சு வருஷத்துலேயே அவ்வளவு பெரிய ஆன்டி மோடி ஓட்டு இருந்த போது பத்து வருஷமான மோடிக்கு நிச்சயமாக எதிர்ப்புணர்வு, அதுவும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு வெள்ளத்துல ஒரு பைசா கொடுக்காத இருக்கிற விஷயமாகட்டும், வேறு பல விஷயங்களாகட்டும், இதுல வந்து ஆளுநரை விட்டு அரசாங்கத்தை டிஸ்டர்ப் பண்ற விஷயங்களாகட்டும், இதெல்லாம் வந்து BJPக்கு எதிரான ஒரு பெரிய நெரேட்டிவை வந்து இங்க செட் பண்ற இந்த சூழல்ல ஆஹ் நிச்சயமாக எப்படி வந்து திமுகவுடைய ஆன்டி மோடி ஓட் பேங்க் வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிற வாய்ப்பு இருக்கிற சூழல்ல திமுகவுக்கான ஓட் பேங்க் குறையுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ரெண்டாவது, திமுகவுடைய அந்த டார்கெட் ஓட்டர்ஸ் பாத்தீங்கன்னா இப்போ இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. அதுவும் விமன் ஓட்டர்ஸ் வந்து நிறையவே இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. ஒரு கோடியே பதிமூணு லட்சம் பேருக்கு உரிமை தொகை கொடுக்கறதாகட்டும், புதுமை பெண் திட்டத்துல வந்து ரெண்டு லட்சம் பெண்கள் பயனடைறதாகட்டும், இப்போ தவப்புதல்வன்னு மாணவர்களுக்கு கொண்டு போற திட்டமாகட்டும், பெண் குழந்தைகளுக்கு தொடக்கப்பள்ளி பசங்களுக்கு இது பிரேக்ஃபாஸ்ட் போடுற விஷயங்களாகட்டும், இப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பெண்களை வந்து நேர இலவச பஸ் பயணமாகட்டும், இது பெண்களை நேர டார்கெட் பண்ணி இன்னைக்கு வீட்டுக்கு வீடு ஸ்டாலினுடைய அந்த சாதனைகளை வந்து கொண்டு போய் திமுக வேட்பாளர் திமுகவினர் போய் பெண்கள்கிட்ட சேர்க்கும் போது குறைந்தபட்சம் ஒரு ஒன்றரை கோடி குடும்பங்களை வந்து அவங்க டார்கெட் பண்றாங்க. நிச்சயமாக இந்த இந்த பெண்கள், இந்த பயனடைந்துள்ள இந்த பெண்கள், அது மின்சார கட்டண உயர்வு, அப்புறம் இந்த சோசியல் மீடியால செட் பண்ற நெரேட்டிவ் இருக்குல்ல, dmk க்கு எதிரான நெரேட்டிவ், அதனாலலாம் கீழ் லெவல்ல இருக்கிற ஓட் பேங்க் வந்து பெரிய அளவு பாதித்திருக்குமா என்பது சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா நான் பாக்குறேன். அதனால வந்து இதுல வந்து ப்ராபப்ளி வந்து என்னுடைய கருத்து என்னன்னா வந்து அதிமுக ஓட் பேங்க் BJPயோட குறைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏன் வந்திருக்கு அப்படின்னா, ப்ராபப்ளி அதிமுகவுடைய ஓட் பேங்க் கரைஞ்சிருக்கு அப்படின்றது என்னுடைய கருத்து. அதிமுகவுடைய ஓட் பேங்க் எப்படி கரைஞ்சிருக்கு அப்படின்னா, அது பிரிந்திருக்கிறதுனால் கரைந்திருப்பது கரைந்திருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, ஜெயலலிதா மாதிரியான ஒரு பவர்ஃபுல் லீடரை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓபிஎஸ் போன்றவர்கள் விலகி போன பிறகு தன் தனிப்பெரும் தலைமையில வந்து ஹலோ ஹலோ
ஆ கேக்குதுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, கேக்குது.
ஆ அதான் ஒரு தனி தனித்தலைமையில வந்து எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியை கட்டமைத்து தேர்தலை சந்திக்க இருக்கும் இந்த சூழல்ல அவருடைய ஓட் பேங்க் எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியாது ஆக்சுவலா. ஏன்னா ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் அல்ல அல்ல அல்லது தன்னுடைய செல்வாக்கை நிரூபித்த ஒரு தலைவராகவும் அவர் இல்லை ஆக்சுவலா. அதனால வந்து அவருடைய ADMK அண்ட் பாஜக ஓட் பேங்க்ல வந்து எப்போதுமே ஒரு ஓவர்லேப் இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து. அது ஜெயலலிதா இருக்கும் போதே அப்போ பாஜக பலமா இல்லாதனால அது தெரியல. அது வந்து பாஜக ஓட்டை ADMK வாங்கியிருந்தாங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்த உணர்வுகள் கொண்ட ஓட் பேங்க், இந்துத்துவ உணர்வுகள் ஓட் பேங்க், ஒரு தொகுதியில பாஜகவும் அதிமுகவும் நின்றது என்றால் நிச்சயமாக அதிமுகவுடைய போடாம பாஜகவுக்கு போடுவதற்கான குறைந்தபட்சம் ஒரு எட்டுல இருந்து பத்து சதவீதம் பாஜகவுக்கு போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்ல அந்த தொகுதியில அதிமுக மட்டும்தான் இருக்கிறது என்றால் அதிமுகவுக்கு போடுவாங்க. ரெண்டுமே இருக்கிறது என்றால் பெரும்பாலான ஓட்டுகள், கணிசமான ஓட்டுகள் பாஜக பக்கம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக எடுக்கப்பட்ட இந்த கருத்து கணிப்பு அதன் மூலமாக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வந்து இந்த ஓவர்லேப் ஆகிற ஓட் பேங்க் எல்லாம் வந்து ADMK இருந்து கரைஞ்சி பாஜக போயிருக்கிறத நம்ம பாக்குறோம்.
சரிங்க.
நம்ம இந்த அளவுக்கு வந்து திமுக ஓட் பேங்க் குறையறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பாஜக ஓட் பேங்க் இந்த அளவு ஏறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அதிமுக ஓட் பேங்க் இந்த அளவு ஓரளவு குறைஞ்சிருக்குன்னா குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த அளவு குறைய